அஸ்ஸலாமு அலைக்கும். நற்பாக்கியத்திற்குரிய பராஅத் இரவு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஈருலக இரட்சகர் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு மாதம் பிறந்து விடுமானால், இறைவனே ரஜபிலும் ஷாபானிலும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, எங்களுக்கு ரமலானை பெற்றுக்கொள்ள செய்வாயாக என்று துஆ கேட்பவர்களாக இருந்தார்கள். ஷாபான் மாதத்தில் தான் அன்னலார் அவர்கள் அதிகப்படியான நஃபில் நோன்புகளை நோற்பவர்களாக இருந்தார்கள். மேலும் ஷாபானை பற்றி மக்கள் பராமுகமாக இருக்கிறார்கள். ஆனால் அம்மாதத்தில்தான் அடியார்களின் காரியங்கள் அகிலங்களின் அதிபதியின் முன்னிலையில் சமர்ப்பிக்கப்படுகிறது. எனது காரியங்கள் நான் நோன்புடன் இருக்கும் நிலையில் இறைவன் முன் சமர்ப்பிக்கப்படுவதை நான் விரும்புகிறேன் எனவும் பகர்ந்துள்ளார்கள். ஷாபான் மாதத்தின் நடு இரவாகிய 15வது நாள் இரவுதான் மகத்துவமிக்க பராஅத் இரவாகும். அந்த இரவிலே தான் அறிவார்ந்த சகல காரியங்களும் நிர்மாணிக்கப்படுகிறது என திருமறையில் கூறப்பட்டுள்ளது. அதாவது ஒவ்வொரு மனிதர்களுடையவும் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட நன்மை திண்மையான நிகழ்ச்சிகள், பிறப்பு இறப்பு, சுகம் துக்கம், வாழ்க்கை வசதிகள், ரிஸ்க் நெருக்கடி, பயணம் மற்றவைகளும் உலகில் நிகழக்கூடிய போர், புயல், பூகம்பம், மழை மற்றும் உண்டானவைகளும் இறைவனின் ஏற்பாட்டின்படி மறு வருடம் வரும் இந்த பராஅத் இரவு வரை ஒரு வருடத்திற்கு நடக்க வேண்டியவற்றை செயல்படுத்த அவற்றுக்குரிய மலக்குகளிடம் ஒப்படைக்கப்படுகிறது. மேலும் இந்த இரவின் நற்பாக்கியமாவது, இவ்விரவு ஆரம்பமானது முதல் கடைசி வரை கிருபையாளனாகிய அல்லாஹ் உலக வானிலிருந்து முதல் வானம் எனப்படும் என் அடியார்களே, உங்களில் பிழை பொறுக்க தேடுபவர் யார்? நான் அவர்களின் பிழைகளை பொறுக்கிறேன். ரணம் தேடுபவர்.